கண்ணீரை துடைத்து விட ஓடிவா அம்மா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவனின் குரல் கேட்டு உன்முகம் திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு அம்மா, அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமக.
வாங்க, காங்கேயம் பார்ப்பனி கிராமம் மடவளாகம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆடி உற்சவர் ஊஞ்சல் அலங்காரம் முதல் வெள்ளிக்கிழமை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மன் உற்சவரை அலங்காரத்தை பார்க்க போகிறோம், பார்க்கலாம் வாங்க.